தாத்தா இடுப்பை பிடிச்சாரு, அம்மா அழுதாங்க, தீக்குளித்து உயிரிழந்த தாய்க்கு நேர்ந்ததை விவரித்த மகள். என்ன நடந்துச்சு வாங்க விரிவா பார்க்கலாம். நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகளா பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்க இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளியைச் சேர்ந்த ரஞ்சிதா என்ற பெண் வரதட்சணை கொடுமையால தீக்குளித்து தற்கொலைக்கு முயன்றதாக தெரிகிறது. கணவர் முனீஸ்வரன், மாமனார் அண்ணாதுரை ஆகியோர் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ரஞ்சிதாவுக்கும் முனீஸ்வரனுக்கும் திருமணமாகி பதிமூணு ஆண்டுகள் ஆகிறது. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகளும் உள்ள நிலையில ரஞ்சிதா வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தி வந்துள்ளதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இதனால கடும் மன உளைச்சலுக்கு ஆளான அவர் நேற்று தீ குளித்து தற்கொலைக்கும் முயன்றிருக்காங்க. பிறகு அவரை மதுரை மருத்துவமனையில சிகிச்சைக்காகவும் அனுமதிச்சிருக்காங்க. இந்த நிலையில அவர் சிகிச்சை பலனின்றி உயிரும் இழந்திருக்காங்க. இந்த நிலையில தனது கணவரும் மாமியாரும் வரதட்சணை கேட்டு மன ரீதியாக உடல் ரீதியாகவும் துன்புறுத்தியதாகவும் இதனால் தற்கொலைக்கு முயன்றதாகவும் கூறியிருக்காங்க. மாமனார் மற்றும் கணவர் வரதட்சணை கேட்டு துன்புறுத்தியதாகவும் மாமனார் தன்னிடம் தவறாக நடந்து கொள்வதாக கூறியிருந்தார். உயிரிழந்த ரஞ்சிதாவின் பரபரப்பு வாக்குமூலம் வெளியாகிய நிலையில அவரது மகள் தனது தாய்க்கு நேர்ந்ததை விவரித்தும் கூறியிருக்காங்க. நானும் தனது சகோதரனும் வெளியில் அமர்ந்து எழுதி கொண்டிருந்ததாகவும் சோறு வடிப்பதாக கூறியதாகவும் அப்போது தனது தாயின் இடுப்பை தாத்தா பிடித்ததாகவும் இதனை கூறி தாய் கதறி அழுததாகவும் தெரிவிச்சிருக்காங்க. மழலை குரலில் தனது தாய்க்கு நேர்ந்ததை அவரது மகள் கூறியதை கேட்டு உறவினர்கள் கதறி இருக்காங்க. தனது மகள் சூதுவாத தெரியாத பெண் என்றும் இது போல நடப்பதாக ஏற்கனவே கூறிய நிலையில தாங்கள் சண்டை போட்டதாகவும் இனிமேல் இது போல நடக்காது என கூறி ரஞ்சிதாவின் கணவர் முனீஸ்வரன் அழைத்து சென்றதாகவும் சொல்லி ரஞ்சிதாவின் தாய் கதறி அழுதிருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.